திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி வித்வான் மானைக்கால் ஸ்ரீ திரௌபதி அம்மன் கோவிலில் கடந்த முப்பத்தி ஒன்று மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி காப்பு கட்டி கொடியேற்றத்துடன் திருவிழா துவங்கியது. ஒவ்வொரு நாளும் திரௌபதி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. திருவிழாவின் முக்கிய நிகழ்வான இன்று மகாபாரத கதையும் கோவில் வளாகத்தில் துரியோதனனின் படுகளம் நிகழ்ச்சியும் திரௌபதி அம்மன் கூந்தல் முடித்தல் நிகழ்ச்சியும் சிறப்பாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து திருக்குளக்கரையிலிருந்து ஏராளமான பக்தர்கள் பால்குடம் செடீர்காவடி எடுத்து வந்து கோவில் முன்பு அமைக்கப்பட்டிருந்த தீக்குண்டத்தில் பக்தர்கள் தீமிதித்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தி சாமி தரிசனம் செய்தனர். இந்த தீமிதி திருவிழாவில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
சொல்ற அளவுக்கு யாரும் இல்ல. அடுத்த ஒரு சண்டையை கேளுமா.
யாருமாண்டா எனக்கரிய சொல்லுமண்ணா, எந்தானாய் தந்தையிலே யாரு கண்ண யாரு மாட்டா, யாரு கண்ண யாரு மாட்டா.
அவருடைய அவயவங்கள் அத்தனையும் எடுத்து விட்டேன். அவருடைய அவயவங்களை எடுத்து நான் குளிக்கிற மஞ்சளாக தடவி கொண்டேன். அவருடைய ரத்தத்தை அண்ணாவே நான் எண்ணெயாக எடுத்துக் கொண்டேன். ரத்தத்தையே அண்ணாவே நான் எண்ணெயாக எடுத்துக் கொண்டேன். ரத்தத்தையே அண்ணாவே எண்ணெயாக எடுத்துக் கொண்டேன். ரத்தத்தையே அண்ணாவே நான் பொட்டாகவே இட்டுக் கொண்டேன். ரத்தத்தையே அண்ணாவே நான் பொட்டாகவே இட்டுக் கொண்டேன். கூந்தல் முடிவின் போது கலைக்குடியினர்களுக்கு அன்பளிப்பளித்த அன்பு உள்ளம். பீமா தயாரா நிலை. பீமா கூந்தலை முடிச்சு விடு போ. குந்தளமும் குடிகளும் குமர வருத்தங்களும் கூட்டமிட்ட அண்டமதிரே போய் ஒரு பிதாதி பிள்ளி வெங்கரையாம் ஜாகிரி டாகிரி மகளி திரு சொல்லி காட்டேரியும் அம்பாளுடைய கூந்தலோ முடிக்கப்பட்டதா.
தீக்குழியில் இறங்கும் பக்தர்களுக்கு இடையூறு இல்லாமல் பொதுமக்கள்.